சற்று முன் வெளியான முக்கிய கிரிக்கெட் அப்டேட்டுகள். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் ஏற்கனவே 3 நாட்கள் முடிவடைந்த நிலையில் இப்போது நான்காவது நாள் ஆட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதிலும் ஒரு டெஸ்ட் போட்டியில் கடைசி 2 நாட்கள் என்பதுதான் மிகவும் பரபரப்பாக இருக்கும். அதுவும் இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் இந்த போட்டி தொடங்கிய முதல் நாளிலிருந்தே பரபரப்பாகத்தான் இருந்தது. அப்படி பார்த்தால் இன்றைய நான்காவது நாளும் நாளைய ஐந்தாவது நாளும் எந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கும் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நேற்றைய மூன்றாவது நாள் முடிவில் இங்கிலாந்து அணி 544 ரன்கள் எடுத்துவிட்டது. அதுவும் 7 விக்கெட்டுகளை மட்டுமே தான் இழந்திருக்கிறது. அப்படி பார்த்தால் இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணிக்கு இன்னும் 3 விக்கெட்டுகள் கையில் இருக்கிறது. அதே சமயம் இந்த ரன்களை இங்கிலாந்து அணி அதிவேகமாக எடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 135 ஓவர்களிலேயே 544 ரன்களை எடுத்துவிட்டது இங்கிலாந்து அணி. அதுவும் ஒரு ஓவருக்கு 4 ரன்களுக்கு அதிகமாக எடுத்துள்ளது. கிட்டத்தட்ட 50 ஓவர் போட்டியில் ஒரு அணி எப்படி விளையாடுமோ அதே அளவுக்கு இந்த டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி அதிரடியை காட்டியிருக்கிறது. அதே சமயம் இன்றைய நாளில் எப்படியும் இங்கிலாந்து அணி முதல் 20 ஓவர்களுக்குள்ளாகவே ஆல் அவுட் ஆவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இல்லை என்றாலும் கூட முதல் 20 ஓவர்களுக்கு பிறகு இங்கிலாந்து அணி கண்டிப்பாக டிக்ளேர் செய்துவிடும். ஏனென்றால் கிட்டத்தட்ட இப்போதே இங்கிலாந்து அணியிடம் 544 ரன்கள் இருக்கிறது. அதாவது முதல் இன்னிங்ஸில் முடிவில் இப்போது வரை 186 ரன்கள் இங்கிலாந்து அணி முன்னிலையில் இருக்கிறது. கண்டிப்பாக இன்னும் 50 அல்லது 100 ரன்கள் எடுத்துவிட்டு ஒன்று அதற்குள் ஆல் அவுட் ஆகிவிடும் அல்லது டிக்ளேர் செய்துவிடும். அப்படி பார்த்தால் இந்திய அணி கிட்டத்தட்ட 240 ரன்களிலிருந்து 300 ரன்கள் வரை பின்தங்கிய நிலையில்தான் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கும். அப்படி ஒருவேளை இந்திய அணி இன்றைய நான்காவது நாளில் பேட்டிங் செய்ய களமிறங்கினால் ஏறக்குறைய முக்கால்வாசி நாளில் இந்திய அணி இன்று பேட்டிங் செய்தே ஆக வேண்டும். அப்படி பேட்டிங் செய்யும் போது இந்திய அணி கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றிக்காக இனிமேல் விளையாட முடியாது. ஒரே ஒரு வாய்ப்பு என்பது இந்த போட்டியில் தோல்வியை தவிர்க்க டிரா செய்வதற்கு மட்டுமே விளையாட முடியும். ஆகவே இன்றைய நாளில் எப்படியும் 4-5 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நாளைய தினமான ஐந்தாவது நாளிலும் எப்படியாவது பாதி நாள் வரை விளையாடிவிட்டு அதே சமயம் இந்திய அணியின் ஸ்கோர் ஏறக்குறைய 500 ரன்களுக்கு மேல் இரண்டாவது இன்னிங்ஸில் எடுத்த பிறகுதான் இந்திய அணி அதிரடியாக விளையாட தொடங்க வேண்டும். அதாவது இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி குறைந்தபட்சம் 500 ரன்கள் எடுப்பதற்குள்ளாக ஆல் அவுட் ஆகிவிட்டால் இந்திய அணி இந்த போட்டியில் தோல்வி அடைவதற்கு அதிக வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஆக கண்டிப்பாக இந்திய அணி இன்றைய நாள் முழுவதும் அதிரடியை வெளிப்படுத்தாமல் நிதானமாக பேட்டிங் செய்து விக்கெட்டுகளை அதிகமாக பறி கொடுக்காமல், அதே சமயம் நாளைய ஐந்தாவது நாளிலும் குறைந்தபட்சம் பாதி நாளாவது விக்கெட்டுகளை இழக்காமல் விளையாடியாக வேண்டும். இப்படி விளையாடி இந்த போட்டியை மட்டும் இந்திய அணி டிரா செய்துவிட்டால் அதுவே இந்திய அணிக்கு வெற்றியை தாண்டிய கொண்டாட்டமாக மாறிவிடும். ஏனென்றால் இந்த போட்டியை மட்டும் இந்திய அணி டிரா செய்துவிட்டாலே கண்டிப்பாக அடுத்து நடக்க இருக்கும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பலரும் கூறி வருகின்றனர். அதற்கு காரணம் தற்போது நடைபெற்று வரும் இந்த மைதானம் என்பது இந்திய அணிக்கு ராசியே இல்லாத மைதானமாகும். ஆகையால் இந்த யமகண்டத்தை தாண்டிவிட்டாலே இந்திய அணிக்கு கண்டிப்பாக அடுத்த போட்டியில் வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக மாறிவிடும். மேலும் இந்த நான்காவது போட்டியில் காயம் காரணமாக விலகியிருக்கும் ரிஷப் பண்டிற்கு பதிலாக இந்திய அணி புதிய பேட்ஸ்மேன் ஒருவரை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஐந்தாவது டெஸ்டில் ரிஷப் பண்டிற்கு பதிலாக இஷான் கிஷானை இந்திய அணி தேர்வு செய்யலாமா என்று யோசித்து வந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் இஷான் கிஷானை தவிர்த்து தமிழக வீரர் ஜெகதீசனை இந்திய அணியில் கொண்டு வர முடிவு செய்திருந்தது. அதே சமயம் ருத்ராஜ் கெய்க்வாட்டையும் ரிஷப் பண்டிற்கு பதிலாக இந்திய அணியில் விளையாட வைப்பதற்கு விவாதங்கள் நடைபெற்றது. இப்படியாக நடைபெற்ற பல விவாதங்களுக்கு பிறகு இறுதியாக ஜெகதீசனை இந்திய அணி தேர்வு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இந்த முடிவும் கூட இறுதியான முடிவு இல்லை என்றும், இறுதியான முடிவு என்பது இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி முடிந்த பிறகுதான் தெரிய வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் ரிஷப் பண்டிற்கு பதிலாக ஐந்தாவது டெஸ்டில் எந்த வீரரை இந்திய அணி தேர்வு செய்ய வேண்டும் என்பது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் நடந்து கொண்டிருக்கும் இந்த நான்காவது டெஸ்டில் இந்திய அணிக்காக அறிமுகமானவர்தான் அன்சுல் காம்போஜ். இவர் சிஎஸ்கே அணியிலும் இடம்பெற்றவர். இவரை பற்றியும் தற்போது வெளியான ஒரு செய்தி பலரையும் வியக்க வைத்துள்ளது. ஏனென்றால் சர்வதேச அளவில் இந்திய அணிக்காக விளையாடி கொண்டிருக்கும் இவரின் பர்சனல் வாழ்க்கை என்பது மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. அதாவது அன்சுல் காம்போஜ் இப்போது குடும்பத்தோடு வாடகை வீட்டில்தான் வசித்து வருகிறார் என்றும் இவரது சகோதரர் தெரிவித்திருக்கிறார். மிகவும் கஷ்டப்பட்ட பின்னணியில் இருந்துதான் கிரிக்கெட்டில் நுழைந்திருக்கிறார் அன்சுல் காம்போஜ். அப்படிப்பட்ட இவர் இந்தளவுக்கு முன்னேறுவதற்கு முன்பு பல அவமானங்களையும் சந்தித்திருக்கிறாராம். ஒரு காலத்தில் கிரிக்கெட் பயிற்சியை எடுப்பதற்கு குறைந்தபட்ச ஃபீஸான 50 ரூபாய் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தவித்திருக்கிறாராம் இவர். அதன் பிறகு இவருக்கு நண்பர்களின் உதவியால் தொடர்ந்து கிரிக்கெட் பயிற்சியை மேற்கொள்ள முடிந்தது. அது மட்டுமில்லாமல் அப்படி பயிற்சி எடுத்து கொண்டிருக்கும் போதே இவர் ஒரு நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் உணவு உண்பதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அந்தளவுக்கு சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் கஷ்டப்பட்டுதான் இப்போது இந்த இடத்திற்கு வந்துள்ளார் என்றும் இவரை பற்றி இவரது சகோதரர் கூறிய வார்த்தைகளை கேட்கும்போது பலருக்கும் வியப்பாகத்தான் இருந்தது.
அது மட்டுமில்லாமல் என்னதான் இதற்கு முன்பு இவர் ஏழ்மையில் கஷ்டப்பட்டாலும் இனிமேல் இவருக்கு ராஜ வாழ்க்கை இருக்கப் போவது உறுதி. ஏனென்றால் இந்திய டெஸ்ட் அணியில் பங்கேற்று ஒரு சில போட்டிகளில் சிறப்பாக விளையாடிவிட்டாலே பிசிசிஐயின் சம்பள பட்டியலில் இவர் இணைந்து விடுவார். அப்படி இணைந்து விட்டால் இவருக்கு சாதாரணமாகவே வருமானம் என்பது கோடிகளில்தான் வர ஆரம்பிக்கும். மேலும் ஒட்டுமொத்த இந்தியாவே இப்போது தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி வரும் நம்ம தல தோனி கூட இதே அளவுக்கான வறுமையில் இருந்தவர்தான். ஆரம்பத்தில் இவர் இந்திய அணிக்காக விளையாடிய போது சக அணி வீரர்களிடம் தோனி பேசிய போது தன்னுடைய வாழ்நாளில் மொத்தமாக 20 லட்சம் சம்பாதித்தாலே போதும், நான் நிம்மதியாக இருந்து விடுவேன், அதற்கு பிறகு ஒரு ரூபாய் கூட தேவையில்லை என்று தோனி அடிக்கடி கூறுவாராம். ஆனால் இப்போது தோனியின் ஒரு நாள் வருமானமே கிட்டத்தட்ட 20 லட்சத்தை தாண்டிவிடும். அந்தளவுக்கு ஏழ்மையின் அதலபாதாளத்தில் இருந்து இப்போது உலக அளவில் முக்கிய பணக்காரராக மாறியிருக்கிறார். மேலும் இப்படி தோனி போலவே மிகவும் ஏழ்மையாக கிரிக்கெட்டில் நுழைந்து இப்போது கோடிகளில் புரளும் எத்தனையோ கிரிக்கெட் வீரர்கள் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்ம தமிழக வீரர் நடராஜனும் இதற்கு உதாரணம். இவர் வாழ்ந்தது குடிசை வீடு கூட இல்லாத ஒரு சாதாரண வீடு என்றும், மழை பெய்தால் கூட வீட்டுக்குள் தண்ணீர் வந்துவிடும் என்றும், அந்தளவுக்கு மோசமான வீட்டிலிருந்து தினமும் பல கிலோமீட்டர் பயணம் செய்துதான் கிரிக்கெட் பயிற்சிகளை மேற்கொண்டு IPL மூலமாக புகழின் உச்சத்திற்கு சென்றவர் நடராஜன். இந்த வரிசையில் ஹார்திக் பாண்டியா, விராட் கோலி, யாஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளிட்ட பலரும் மிகவும் ஏழ்மையில் இருந்துதான் கிரிக்கெட் மூலமாக புகழின் உச்சத்தை தொட்டவர்கள். அதே சமயம் இப்போது இவர்களின் சொத்து மதிப்பு என்று பார்த்தால் பல கோடிகள் இருக்கும். ஆகவே இவர்களைப் போல அன்சுல் காம்போஜும் கிரிக்கெட்டில் திறமையாக செயல்பட்டு வருங்காலத்தில் புகழின் உச்சத்தை அடைவாரா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அதே சமயம் குறிப்பாக இன்றைய போட்டியில் இந்திய அணியின் அணுகுமுறை என்பது டிரா செய்வதற்காக விளையாட வேண்டுமா அல்லது வெற்றி தோல்விக்காக விளையாட வேண்டுமா என்ற சந்தேகம் இந்திய அணி கேப்டன் உள்பட இந்திய அணி பயிற்சியாளர்கள், இந்திய அணி வீரர்கள் என அனைவரது மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கும். ஏனென்றால் டிரா செய்வதற்காக விளையாடினாலும் கிட்டத்தட்ட 1.5 நாட்கள் 10 விக்கெட்டுகளையும் இழக்காமல், குறைந்த ரன்கள் எடுத்தாலும் விக்கெட்டுகளை இழக்காமல் 1.5 நாட்கள் வரை இந்திய அணி தாக்கு பிடிக்க வேண்டும். இல்லை என்றால் வந்தா வருது போனா போகுது என்று விளையாடினால் கண்டிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியடைவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த இடத்தில் இந்திய அணிக்கு உங்களுடைய அட்வைஸ் என்னவாக இருக்கும்? டிரா செய்வதற்காக விளையாட வேண்டுமா அல்லது அதிரடியாக விளையாடி ரிஸ்க் எடுக்க வேண்டுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.